மன்மதனின் முகவரி பிளாட்டோ ஷர்ட்ஸ். ஆறு முதல் அறுபது வரை. மன்மதனின் முகவரி பிளாட்டோ ஷர்ட்ஸ்.
இரயில்வே தொழிலாளர் மத்திய சங்கம் சார்பில் மூன்று அம்ச கோரிக்கை வலியுறுத்தி மதுரையில் கண்டன ஆர்ப்பாட்டம். மதுரை மண்டல ரயில்வே மேலாளர் அலுவலகம் அருகில் ரயில்வே தொழிலாளர் சங்கம் சார்பில் மதுரை பொது கிளை மற்றும் மதுரை ஓபன் லைன் கிளைகள் சார்பில் ரயில்வே தொழிலாளர்களுக்கு வழங்கப்பட இருக்கும் இரண்டாயிரத்து இருபத்து நான்கு இரண்டாயிரத்து இருபத்தைந்தாம் ஆண்டுக்கான போனஸ் உச்ச வரம்பை ஏழாயிரம் ரூபாயை ரத்து செய்து ஊதிய அடிப்படையில் போனஸ் வழங்க வேண்டும். உயர்ந்த வருவாய் போனஸ் நாட்களை உயர்த்த கோரியும் ரயில்வே ஊழியர்களுக்கு கடந்த பல ஆண்டுகளாக தொடரும் எழுபத்தெட்டு நாள் போனஸ் மற்றும் ஏழாயிரம் உச்சவரம்பு ஆகியவற்றை வலியுறுத்தி கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இதில் கடந்த ஆண்டு மட்டும் ரயில்வே மூலமாக ஒட்டுமொத்தமாக இரண்டு புள்ளி ஆறு ஐந்து லட்சம் கோடி ரூபாய் வருவாய் கிடைத்த பின்பும் இதனை செய்வது ஏன் எனவும் தொழிலாளர்கள் கேள்வி எழுப்புகின்றனர். இந்த கண்டன ஆர்ப்பாட்டம் மதுரை பொது கிளை சுரேஷ் தலைமையில் நடைபெற்றது. இதில் ரயில்வேயில் பணிபுரியும் தொழிலாளர் சங்கத்தைச் சேர்ந்தவர்கள் பங்கேற்று கண்டனம் முழக்கங்களை எழுப்பினர்.
நாங்கள் தக்ஷின் ரயில்வே எம்ப்ளாயீஸ் மூலம் இந்த போனஸ் உச்சவரம்பை நீக்க கோரி ஆர்ப்பாட்டத்தை நடத்தி கொண்டிருக்கிறோம். கடந்த பதினைந்து ஆண்டு காலமாக ஐந்தாவது பே கமிஷனில் உள்ள ஏழாயிரம் என்ற உச்சவரம்பை வைத்துக்கொண்டு தொழிலாளர்களை வஞ்சித்து கோடி கோடியாய் சம்பாதித்து லட்சக்கணக்கான கோடிகளை சம்பாதித்து கார்ப்பரேட்டுகள் தாரை வார்க்கும் இந்த மத்திய அரசாங்கத்தை வன்மையாக கண்டிக்கிறோம். இந்த வருடம் போன வருடத்தின் பைனான்சியல் இயரில் ஒட்டுமொத்தமாக ரயில்வே வருவாய் ரெண்டு லட்சத்தி எழுபத்தஞ்சாயிரம் கோடி. இந்த மாதம் மட்டும் ஜிஎஸ்டி வருவாய் ஒரு லட்சத்தி எண்பத்தஞ்சாயிரம் கோடி. லட்ச லட்சமாக கோடிகளை சம்பாதித்துக் கொண்டும் தொழிலாளரை வஞ்சிக்கும் இந்த போக்கையும், அது போக பணியிடங்கள், காலி பணியிடங்கள் கிட்டத்தட்ட மூணு மூன்றரை லட்சம் கோடி மூன்றரை லட்சம் பணியிடங்கள் காலி பணியிடங்கள் உள்ளன. அந்த பணியிடங்களின் பண பண பணம் எங்கு போகிறது? அந்த அதுக்கு ஒதுக்கப்பட்ட நிதிகளை நீங்கள் போனஸாக கொடுத்தா கூட ஒரு பங்கு தான் கொடுப்பீர்கள். ஆனால் தொழிலாளர்களை தொடர்ந்து வஞ்சித்துக் கொண்டிருக்கும் இந்த போக்கை கண்டித்த டிஆர்யூ வன்மையாக தொடர்ந்து கண்டித்துக் கொண்டிருக்கிறது.
Jallikattu dhotis and shirts from the house of Plateau.